மாயா, நாங்கள் போன வருஷம் சம்மர் ஹாலிடேஸ்க்கு வந்தப்போ நம்ம எல்லாரும் ஒரு சேலஞ்ச் பண்ணோம், ஞாபகம் இருக்கா என்ன சேலஞ்ச் பண்ணோன்னு?
என்ன ஜாக்கி சொல்கிற? நம்ம என்ன சேலஞ்ச் பண்ணோம்? எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லையே. போன வருஷம் சம்மரில் நடந்ததெல்லாம் மறந்தே போச்சு.
என்ன மாயா, கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லையா? இது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம், நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சேலஞ்ச் பண்ணோம். ரோசி, உனக்கு கூட ஏன் ஞாபகம் இல்லை?
என்ன ஜாக்கி உளர்ற? நீ இப்படி மொட்டையாக கேட்டால் எப்படி தெரியும்? எனக்கும் ஒன்றுமே ஞாபகம் இல்லை. நீ எதை பற்றி கேட்குற?
சூப்பர், அப்போ யாருக்குமே ஞாபகம் இல்லையா? மாயா, ரோசி, நம்ம போன வருஷம் அடுத்த சம்மரில் பைக் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம், இப்போவாச்சும் ஞாபகம் வருதா? எவ்வளோ ஆசைப்பட்டு பிளான் பண்ணோம், இப்படி மறந்துட்டீங்களே.
அட ஆமாம்ல, ஆமாம் ஜாக்கி, போன வருஷம் நம்ம எல்லாரும் பைக் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம்ல. ஏன் சடனாக நீ இதை பற்றி கேட்குற? வேற ஏதாவது யோசிச்சிருக்கியா?
ஆமாம் ரோசி, நான் நேற்று கடைக்கு போயிட்டு வர்ற வழியில் ஒரு பைக் ஷோரூமில் சம்மர் ஆஃபர் போட்டிருந்தாங்க. நம்ம பைக் வாங்கினோம்னா டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தருவாங்களாம். இதுதான் நம்ம பைக் வாங்குறதுக்கு நல்ல நேரம்.
அப்படியா? சூப்பர் ஜாக்கி, இப்பயே வாங்கினா நமக்கு நல்ல அமௌண்ட்டு சேவ் ஆகும். உடனே வாங்கிடலாம். என்ன அபி இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்ட? பைக் வாங்குறதெல்லாம் சாதாரணமான விஷயமா? ஃபஸ்ட்டு அம்மா அப்பா கிட்ட கேட்கணும், அதுக்கான அமௌண்ட் ரெடி பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது.
மீனு, அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். அம்மா அப்பா கிட்டலாம் நான் பேசிட்டேன், அமௌண்ட்லாம் நானே ரெடி பண்ணிட்டேன்.
சூப்பர் ஜாக்கி, நம்ம போன சம்மரில் டிஸ்கஸ் பண்ணதை அப்படியே ஞாபகம் வச்சு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கியே. நீ எங்கள் கூடயே தானே இருந்த? எப்போ அம்மா அப்பா கிட்டலாம் பேசின? எப்போ பணமெல்லாம் ஏற்பாடு பண்ண?
ஜாக்கியை பற்றி என்ன நினைக்கிற மாயா? அவன் ஏதாவது சொன்னான்னா அதை கண்டிப்பாக செஞ்சிருவான். அவன் ஊருக்கு வந்ததுமே இதை பற்றி தான் முதல்ல யோசிச்சான். நானும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஜாக்கி தான் உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னான், அதனால தான் நாங்கள் எதுவும் சொல்லலை.
அப்போ எங்களுக்கு டபுள் ஓகே விஜய், எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. சரி ஓகே, இப்படியே பேசிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் ஷோரூம் கிளம்புங்க.
ஆமாம், விட்டா வளவலன்னு இப்படி பேசிக்கிட்டே இருப்போம், அதனால சீக்கிரம் கிளம்பலாம் வாங்க.
ஐயா, ஷோரூம் வந்தாச்சு. ஜாக்கி சூப்பராக இருக்கு ஜாக்கி. எல்லா கலர்லேயுமே இருக்கும் போலயே, நமக்கு பிடிச்ச கலரை எடுத்துக்கலாம் போல. செம்மையாக இருக்கு ஜாக்கி.
வாங்க குழந்தைங்களா, பைக் வாங்க வந்தீங்களா? என்ன நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க, கூட அப்பா அம்மா யாரும் வரலையா? நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம் அண்ணா. வீட்டில் அம்மா அப்பாலாம் கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, அதனால அவங்கக்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். உங்கள் கடை முன்னாடி சம்மர் ஆஃபர்னு போர்டு போட்டிருந்தாங்க, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம் அண்ணா. ஆமாம் தம்பி, இப்போ சம்மர் ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச வண்டியே எடுங்க. யாருக்கு வண்டி எடுக்க போகிறீங்க? எத்தனை வண்டி வேணும் உங்களுக்கு?
அண்ணா, நாங்கள் எங்கள் எல்லாருக்குமே தான் வண்டி எடுக்க வந்திருக்கோம். ஆளுக்கு ஒரு வண்டி எடுத்துக்கிறோம் அண்ணா.
ஆளுக்கு ஒரு வண்டி வேணுமா? சரி ஓகே, வாங்க. யார் யாருக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ வந்து எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் எல்லா வண்டியுமே சூப்பராக இருக்கும், எல்லா வண்டியுமே ஸ்பெஷல் தான். சரிப்பா, என்ன எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? வண்டி பக்கத்தில் வந்து பாருங்க, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
எனக்கு இந்த ரெட் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணா. நான் இந்த ரெட் கலர் பைக்கே எடுத்துக்கிறேன். சரி, உட்காந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்கு, செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் இந்த பைக்கே எடுத்துக்கிறேன் அண்ணா. ஹே, என்னப்பா எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? நீங்களும் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை எடுத்துக்கோங்க.
ஜாக்கி, நீ நல்ல கலராக போய் எடுத்துக்கிட்டியா ஃபஸ்ட்டு ஆளா? இப்போ நான் போய் சூஸ் பண்ணுறேன்ப்பா. எனக்கு அந்த க்ரீன் கலர் தான் பிடிச்சிருக்கு ஜாக்கி, நான் அந்த வண்டியே எடுத்துக்கிறேன். சூப்பராக இருக்குது எனக்கு.
பசங்களாம் அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துட்டாங்க. நீங்களாம் எதுவும் எடுக்கலையா? சீக்கிரம் உங்களுக்கு என்ன பைக் வேணுமோ அதை சூஸ் பண்ணி சொல்லுங்க.
எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே அந்த எல்லோ கலர் பைக் மேலே தான் கண்ணாக இருக்குது. அதுவும் என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது. அதையே நான் போய் எடுத்துக்கிறேன். ஜாக்கி, இங்கே பாரேன், இந்த பைக் என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பைக். ரோசி, அபி, சீக்கிரம் நீங்களும் பைக் சூஸ் பண்ணுங்க. அப்போ தானே நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போக முடியும். மீனு, நீ எப்படி உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுத்தியோ அதே மாதிரி நானும் என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுக்க போகிறேன். என் நேம் வேறு ரோசியில், ஸோ பிங்க் கலர் எடுக்கலான்னு இருக்கேன். ரோசி, ஒரு நிமிஷம் இல்லை, நான் முன்னாடியே பிங்க் கலர் பைக்கு தான் எடுக்கணும்னு நினச்சி வச்சுருந்தேன். இப்போ திடீர்னு வந்து நீ கேட்குற. எனக்கு தான் அந்த பைக் வேணும், நீ வேறு ஏதாவது கலர் எடுத்துக்கோ. என்ன அபி இப்படி சீட்டிங் பண்ணுற? நீ முன்னாடியே உனக்கு வேணும்னா சொல்லியிருக்க வேண்டியதானே? இப்போ நான் சூஸ் பண்ணதுக்கப்புறம் எதுக்கு சண்டைக்கு வர? இங்கே பாரு ஜாக்கி, நான் தான் ஃபஸ்ட்லேருந்தே பிங்க் கலர் பைக் எடுக்கலான்னு இருந்தேன். இப்போ ரோசி எடுத்துக்கிட்டு கொடுக்க மாட்றா. நீயே என்னென்னு கேளு.
என்ன அபி இப்படி அடம் பிடிக்கிற? நீ முன்னாடியே யோசிச்சு வச்சிருந்தா அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதானே? இப்போ ரோசி சூஸ் பண்ணதுக்கப்புறம் கேட்டால் அவள் எப்படி கொடுப்பா?
என்ன ஜாக்கி இப்படி நீயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற? எனக்கு பிடிச்ச கலரை நான் எடுத்துக்க கூடாதா? நான் போய் வண்டியில் உட்கார போகிறேன்ப்பா. என்ன ஆனாலும் சரி, நான் இந்த பிங்க் கலரை விட்டு தர போகிறதில்ல. நீ வேற ஏதாவது வண்டி எடுத்துக்கோ அபி. ஓ அப்படியா, ஓவராக பண்ணுறல. இதோட நான் உன் கூட பேசவே மாட்டேன் ரோசி. ரோசி, இங்கே பார்த்தியா, ரொம்ப பண்ணையில. இப்போ உன் பைக்கை விட என் பைக் தான் சூப்பராக இருக்குது.
ஓகே பசங்களா, எல்லாரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச வண்டியை எடுத்துக்கிட்டீங்களா? உங்களுக்காக நான் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன். நீங்கள் மீதி பணத்தை பே பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஓகே அண்ணா, நாங்கள் கேஷியர்கிட்ட பணம் பே பண்ணிட்டோம். இதே மாதிரியே நீங்கள் நெக்ஸ்ட் டைமும் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கணும். நாங்கள் போயிட்டு வரோம்.
ஜாக்கி, நம்ம போன வருஷம் சேலஞ்ச் பண்ண மாதிரி இந்த வருஷம் நம்ம பைக் வாங்கிட்டோம். எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது ஜாக்கி.
இதில் என்ன இருக்குது ரோசி? நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணது தானே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.